குறட்டி என்ற பெயர் கேட்டால் மஞ்சளாறு காட்டில் சிறுத்தைகளும் புலிகளும் கூட பயப்படும். இருபது அடிக்கும் நீளமாக மரங்களின் கிளைகளில் படர்ந்து இருக்கும் தனது அழகிய உடம்பும் கரும்புள்ளிகளும் அதற்கு பெருமையாக இருந்தது. கரும்பழுப்பு, பழுப்பு என்ற பல நிறங்களில் மலைப்பாம்புகள் இருக்குமே தவிர இப்படி லட்சணமான கரும்புள்ளிகளுடன் பார்ப்பது ரொம்பவும் அரிது. மலைப்பாம்புகள் பொதுவாக பறவைகள், முயல் போன்ற சிறிய பிராணிகளை பிடித்து உண்ணும். சில சமயம் மான் போன்ற சற்று பெரிய விலங்குகளை கடித்து தாக்கும். ஆனால் குறட்டி சற்று வித்தியாசமானது. காட்டெருமை கன்று, சிறுத்தை போன்றவற்றை கூட தனது குறட்டி பிடியில் நொறுக்கி எடுத்துவிடும். அதனால்தான் அதற்கு குறட்டி என்ற பெயர் வழங்கி வந்தது. குறட்டி தனது தலையை ஒரு கிளையின் மீது வைத்தபடி ஆற்றங்கரையை பார்த்து கொண்டு இருந்தது. மிரண்டு மிரண்டு ஆற்றங்கரையில் வரும் மிலா மான்குட்டி அதன் கண்ணில் பட்டது. நீண்டு கிடந்த தனது உடலை வேகமாக தன்னை நோக்கி இழுத்தது. அநேகமாக அந்த மான்குட்டி மிகவும் குறுகலாக ஓடும் அந்த ஆற்றை கடந்து வரும். அப்படி கடந்து வந்தால் குறட்டி இருக்கும் வழிகள் தானே வர வேண்டும். அந்த மிலா மான் ஆற்றில் இறங்கியது. குறட்டியில் வாயில் நீர் சுரந்தது. மீதமுள்ள குறட்டி தனது உடலை கிளையில் சுற்றி தனது தலையை மட்டும் தொங்க வைத்தபடி அசையாமல் இருந்தது. பார்வை மட்டும் ஆற்றில் இறங்கிய மான் மீது இருந்தது. ஆற்றில் மான் நீந்தியது. இதே மரத்திலிருந்துதான் குறட்டி ஒரு நாள் ஒரு சிறுத்தையை மடக்கி பிடித்தது. ரப்பர் போன்ற தனது உடம்பை கயிற்று போல் பாவித்து இறுக்கிய வேகத்தில் சிறுத்தையின் எலும்புகள் மடமடமென்று முறிந்தன. மான் கரையேறி விட்டது. குறட்டி அசையாமல் இருந்தது. அந்த மரத்திற்கு அருகாமையில் வந்த பாதையில் சுற்றி பார்த்தபடி நடந்து வந்தது அந்த மான். சொல்லி வைத்த போல் அந்த மரத்தடியில் வந்து நின்றது. குறட்டி மான்குட்டியில் கழுத்தில் மாலையாய் விழுந்தது. அம்மா என்று கத்திரியது மான்குட்டி. எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்து போனது. அப்படி இப்படி கூட அசையாமல் நின்றது. குறட்டிக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குறட்டி அதன் முகத்தை பார்த்தது பாவமாக இருந்தது. அதற்குள் குறட்டி ரப்பர் போன்ற நீண்ட தனது உடலால் மானை சுற்றியது. மான் தேம்பி தேம்பி அழுதது. அதன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. குறட்டி, இப்படி திடீர் தாக்குதல் நடந்த போதும் எந்த ஒரு மிருகமும் இதனிடம் தப்பிக்க போராட்டம் நடத்துமே தவிர இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்யாது அல்லவா? ஆமாம், ஏன் அழுகிறாய் என்று குறட்டி கேட்டியது. மான் தனது அழுகையை நிறுத்திவிட்டு உறுதியான குரலில் சொன்னது, இப்போது சாவு என்பது நிச்சயமாகி விட்டது. சாகும் முன்னர் அம்மாவின் உயிரை காப்பாற்றிய பெருமையாவது என்னை சேரும். நீங்கள் மனது வைத்தால் எனக்கு உதவலாம் என்றது. நான் எப்படி உதவ முடியும் என்றது.
மொட்டச்சி அம்மன் பாறைக்கு சென்று நாவல் பழங்களை எடுத்து என் அம்மாவிற்கு கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து சேருகிறேன். பின்னர் உன் இஷ்டப்படி என்னை கொன்று சாப்பிடு என்றது மான். நீ மீண்டும் என்னிடம் திரும்பி வருவாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் கூடவே வா. நாவல் பழங்களை என் தாயிடம் சேர்த்ததும் நீ என்னை கொன்று சாப்பிடுவிடு. உன்னை விட்டால் என்னால் பிடிக்க முடியாது. உன் வேகம் என்ன, என் வேகம் என்ன என்றது குரட்டி. என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என்ன சொல்கிறாயோ அதற்கு நான் கட்டுப்படுகிறேன். நான் உன் உடலை சுற்றியபடியே இருப்பேன். என்னை சுமந்தபடியே செல்ல வேண்டும் என்று சொன்னது குரட்டி. அது அதற்கு ஒத்துக்கொண்டது. குரட்டியை சுமந்தபடியே சென்றது மான். மொட்டச்சி அம்மன் பாறைக்கு சென்றவுடன் நாவல் பழங்களை சேகரித்து கொண்டிருந்தது. மலைப்பாம்பு தன் உடலை சுற்றியிருக்க உற்சாகத்துடன் நடந்தது. தனது அம்மாவுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு வாய்ப்பு கிடைத்ததால் அதற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மான் தன் இருப்பிடத்திற்கு அருகாமையில் வந்தது. தன் இருப்பிடத்தையும் படுத்து கிடக்கும் அம்மாவையும் காட்டியது. குரட்டி அதன் உடம்பிலிருந்து மெல்ல இறங்கியது. நாவல் பழங்களை கொடுத்துவிட்டு தப்பிக்கலாம் என்று நினைத்தால் அப்புறம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் உன் அம்மா எனக்கு உணவாக நெருங்கிவிடும் என்று என்றது குரட்டி. நீ செய்த உதவியை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். என் வார்த்தையை மீற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு துள்ளி ஓடியது மான்குட்டி. குரட்டி மெல்லே ஊர்ந்து மரங்களின் ஊடே மறைந்து கொண்டது. அங்கு அதற்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு பதினைந்து இருபது மான்கள் உடல் நலம் விசாரித்தபடி இருந்தன. அதில் இரண்டு மூன்று மான்கள் ஒன்று சேர்ந்தால் கூட அவற்றின் கொம்புகளால் தனது தலையை குத்தி கிழித்து விட முடியும். இப்படித்தான் சென்ற வாரம் ஒரு மலைப்பாம்பை இரண்டு பெரிய மிலாமான்கள் கொம்பினால் நசுக்கி எடுத்து விட்டன. அந்த மலைப்பாம்பு அங்கே உயிர் விட்டது. பயம் என்றால் என்னவென்று தெரியாத குரட்டிக்கு கூட கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. கையில் கிடைத்ததை விட்டு விட்டோமோ என்று கூட ஆதங்கமாகவும் இருந்தது. எதற்கும் ஜாக்கிரதையாக இருப்பதே நல்லது. குரட்டு பெரிய தனது உடலை வளைத்து நெளிந்தபடி மறைவிடம் நோக்கி நகர ஏதோ ஆர்வம் கேட்டது. அதே மான்குட்டி தனியாக வந்தது. என் கடமை முடிந்தது. எனது வார்த்தையை நான் காப்பாற்றிவிட்டேன். உனக்கு எனது நன்றிகள் என்று சொன்னவாறு குரட்டியின் முன்னால் வந்து நின்றது மான்குட்டி. குரட்டியின் முரட்டு தோலையும் மீறி அதன் உடல் புல்லரித்தது. என்னை பற்றியா சொன்னாய் என்றது குரட்டி. இல்லை, எனக்கு உதவி செய்த உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன். உன்னை கொன்று தின்ன போகும் நான் எப்படி உனக்கு உதவியனாவேன்? நீ சொன்னது சரிதான். ஆனால் நீ உதவாவிட்டால் என் அம்மாவை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும். பெற்றோருக்காக தனது உயிரை தருவதை விட பெருமை தரக்கூடிய விஷயம் உலகத்தில் வேறு என்ன இருக்க முடியும்? குரட்டி தனது தலையை மேலே உயர்த்தி மான்குட்டியின் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தது. தாய்க்காக தனது உயிரை தர துணிந்த உன்னை வணங்கினாலே எனக்கு பெருமைதான் என்று சொல்லியபடி குரட்டி அதனை உயிரோடு விட்டு சென்றது. மான்குட்டி குரட்டியை ஆச்சரியமாக பார்த்தது. மரக்கிளைகள் தவள அதன் உடம்பின் கரும்புள்ளிகள் வைரமாக மின்னின. நன்றி.